Hi, hello, welcome to the Job Seekers Tamil channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Chennai city urban health mission, அதாவது சென்னை மாநகராட்சியிலேருந்து நகர்ப்புற சுகாதார மையத்திலேருந்து வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தோம்னா, Chennai City Urban Health Mission proposes to engaging follow the staff to the work in Periyar Nagar government hospital. அதாவது பெரியார் நகர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேக்கன்சி டீட்டெயில் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து என்ன அப்படின்றத கீழே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டாஃப் நர்ஸ். ஸ்டாஃப் நர்ஸை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பத்தி எட்டு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி வந்து பதினெட்டாயிரம் இருக்கும். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு டிப்ளமோவில் நர்சிங், அப்படி இல்லைன்னா டிஜிஎன்எம், பிஎஸ்சி நர்சிங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று படிச்சுட்டு அதை வந்துட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கணும் தமிழ்நாடு நர்சிங் கவுன்சிலில். உங்களுக்கு ஏஜ் வந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சோசியல் ஒர்க்கர், அதாவது சைச்சியாட்ரிக் சோசியல் ஒர்க்கர், இதில் அஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கோம், அப்படின்னா சோசியல் ஒர்க்கர், அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி, அப்படின்னா சைச்சியாட்ரிக் சோசியல் ஒர்க்கர் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து சைக்காலஜிஸ்ட், அப்படி இல்லைன்னா கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, post graduate degree in psychology or clinical psychology or applied psychological or master of philosophy in clinical psychological இந்த மாதிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து வேக்சின் கோல்டு செயின் மேனேஜர், இதில் வந்து ஒரு வேக்கன்சி. சேலரி பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் B E or B Tech in computer science, அப்படி இல்லைன்னா ஐடி வந்து ஒன் இயர் முடிச்சு டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு எஸ்டிஎஸ், அதாவது சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர், இதில் வந்து ஒரு ஏழு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறு. பேச்சுலர் ஆஃப் டிகிரி அப்படின்னா சயின்ஸு வந்து சயின்ஸில் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸு, அப்படி இல்லைனா சர்டிஃபிகேட் கோர்ஸில் வந்து எம்எஸ் ஆஃபீஸு, அப்படி இல்லைனா பெர்மனெண்ட்டாக டூ வீலர் ட்ரைவிங் லைசன்ஸ் இதை வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட், இதில் ஒரு வேக்கன்சி. சேலரி பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் வந்துட்டு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, கிராஜுவேட் டிகிரியில் வந்துட்டு fluency in M S C office package with one year எக்ஸ்பீரியன்ஸில் வந்து managing office and providing support of health program, national rural health Mission இந்த மாதிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஏஜ் வந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அதாவது மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், இவன் அதில் வந்து ரெண்டு வேக்கன்சியும், சேல்ரி எட்டாயிரத்தி ஐநூறு, ஏஜ் குவாலிஃபிகேஷன் நீங்கள் எயித்து ஃபெயிலாகவே ஆயிருந்தாலும் பரவாயில்ல, எயித்து பாஸ் ஆர் ஃபெயில். அடுத்து செக்யூரிட்டி ஸ்டாஃப் சேம் தான், ஒரு வேக்கன்சி, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சேல்ரி, எயித்து நீங்கள் பாஸ் ஆர் ஃபெயில் ஏதோ ஒன்று இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் லெவன் மந்த் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியட் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அடுத்து வந்துட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வெப்சைட்டில் போ போயிட்டு நீங்கள் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டஸ்டட் அப்ளிகேஷன் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் போஸ் ஃபோட்டோ, அடுத்து பெர்த் சர்டிஃபிகேட்டு வந்து கொடுக்கணும். அடுத்து டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ப்ரூஃபு, நீங்கள் ஜிஎன்எம்மா பிஎஸ்சி நர்சிங்கா, ஸோ எனி குவாலிஃபிகேஷனாக இருந்தாலும் அதுக்கான சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணணும். அடுத்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, இதை பொறுத்த வரைக்கும் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்க்கு வந்து நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருப்போம் இல்லையா, வருமான வரி சான்றிதழ், சாரி வருமான சான்றிதழ் அது கொடுக்கணும். அடுத்து ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் வந்துட்டு panchayat, municipality, corporation, tax receipt ஏதாவது இருந்தால் கொடுக்கலாம். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இந்த மாதிரி அட்டாச் பண்ணி கொடுத்துடணும். அடுத்து வந்துட்டு பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி வரை உங்களுக்கு வந்துட்டு டைம் இருக்குது. எங்கே நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, office of the member secretary, C C U H M, city health officer, public health department, third floor, Amma Maligai, greater Chennai corporation, Ripon building, Chennai மூணு. இங்கே வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் ஃபர்தராக டீட்டெயில் கேண்டிடேட் மே கண்டக்ட், அதாவது ஃபர்தராக நீங்கள் டீட்டெயிலுக்கு காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, city health officer, public health department, Ripon building, Chennai ஆறு லட்சத்தி மூணு, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. டூரிங் ஆஃபீஸ் ஹார்ஸ், அந்த ஆஃபீஸ் ஹார்ஸ் எல்லாம் ஒர்க்கிங் டைமில் போயிட்டு ஒர்க்கிங் டேஸில் வந்து நீங்கள் போயிட்டு அங்கே வந்துட்டு உங்களோட கொரிஸை வந்து கேட்டுக்கலாம். கீழே வந்து ஃபார்ம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃபோட்டோ ஒட்டிட்டு நேம் கொடுத்துட்டு ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேம் கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னவோ அது கொடுத்துருங்க. ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. Contact phone number, email I D இருந்தால் கொடுத்துருங்க. உங்களோட அட்ரஸ், அதாவது சாரி ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் அதையுமே நீங்கள் கொடுக்கலாம். பெர்மனண்ட் அட்ரஸ் கொடுத்துருங்க, ப்ரெசன்ட் அட்ரஸ் கொடுத்துருங்க. கீழே வந்து சைன் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு டெலிகிராமில் கொடுக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நோட்டிஃபிகேஷனை பெல் ஐக்கானை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.